எல்லாம் முடிஞ்சுது, முடிஞ்சு வந்துருச்சு. இன்னொரு டைம் அறுக்கலாம். இன்னொரு டைம் அறுத்தோம்னா ஒரு ரெண்டு கூட வரும். தக்காளி சைஸ் கூட குறைஞ்சிடுச்சு. தக்காளி யாருன்னா என்ன பண்ணுங்க சிரீஸ் நீ? தக்காளி யாரு? தக்காளி தேடி அவங்க பாரு, அந்த சைடெலாம் இருக்குது பாரு ஆறு.
லைனாக தான் நான் இருக்க முடியும்.
ம்
காய்
தக்காளி இப்போல்லாம் அறுத்து முடிச்சுட்டு எடுத்து போய் கொட்டிட்டு அதெல்லாம் பிரித்து காலையில் அஞ்சு மணிக்கு
மூணு
மூணு மணிக்கு எடுத்துகிட்டு போகணும் மார்க்கெட்டுக்கு. அங்கே எடுத்துகிட்டு போனால் தக்காளி சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வே ரேட்டு தனித்தனியாக எடுத்துக்கிறாங்க. பெருசுக்கு ஒரு ரேட்டு, சின்னதுக்கு ஒரு ரேட்டு. ஒரு கூடை முந்நூறுரூபா போகுது சின்ன தக்காளி. பெருசு எவ்வளோ போகுது கலை?
பெருசாக ஐநூறுரூபா.
பெருசு நல்லா பெரு பெருசாக இருந்தாக்கா ஒரு பாக்ஸ் ரேட்டு வந்து ஐநூறுரூபா போகும். இப்போ வந்து மழை சீசன்றதுனால கண்டிப்பாக தக்காளி ரேட்டு ஏறும். இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாள் போனால் இன்னும் ஜாஸ்தியாகும் ரேட்டு. ஒரு கிலோ ஐம்பது ரூபா நாற்பது ரூபா விற்கின்ற நிலைமைக்கு போகும்.
ஆனால் அந்த டைம் நம்மக்கிட்ட தக்காளி இருக்காது.
தக்காளி
ஆனால் நம்மக்கிட்ட அந்த டைமில் தக்காளி இருக்காது. தக்காளி இப்போவே முடிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொ நெக்ஸ்ட்டு வீக்கெல்லாம் தக்காளி அறுத்தா ஒரு பாக்ஸ் கூட வராது. அந்த அளவுக்கு தக்காளி வந்து டிமாண்ட் ஆகிடுச்சு. இந்த மழை பெஞ்சதுனால செடியெல்லாம் கரெக்டாக இல்லாமல் அது பாட்டுக்கு அது அது எல்லாம் காஞ்சி போயிருக்கு. சரியாக துளிர் வராமல் வெயில் மட்டும் பொழக்குது. அந்த வெயிலுக்கு செடியெல்லாம் அந்த துளிரெல்லாம் வராமல் போயிடுது, காஞ்சி போயிடுது.
இதெல்லாம் பாவக்காய் தான் பெட்ரு இதெல்லாம்.
பாவக்காய் பாவக்காய் கொடியே பாருங்கள் எப்படி காஞ்சி போயிருக்கு. ஃபுல்லாக அப்படியே பழுத்து போச்சு. அந்தளவுக்கு மோசமாக வெயில் அடிக்குது. மழை வருது, மழை வந்தாலையும் செடி தாங்க மாட்டேங்குது.
மழையும் தொடர்ந்து இருக்கக்கூடாது, வெயிலும் தொடர்ந்து இருக்கக்கூடாது.
ஆமாம், மழையும் தொடர்ந்து இருக்கக்கூடாது, வெயிலும் தொடர்ந்து இருக்கக்கூடாது. இந்த தக்காளி தோட்டத்துக்கு வந்து தக்காளி எல்லாம் மேலே எல்லாம் டேமேஜ் நிறைய இருக்குல்ல. அந்த ஆ மழை மழை அடி.
மழை மழையடி.
நேற்று போனீங்களா கலை மார்க்கெட்டுக்கு?
அப்பா சூப்பர்.
அப்பா போச்சா? எவ்வளோ எத்தனை போனேன்? எத்தனை கூட வந்துச்சு?
மூணு.
மூணா?
பக்கெட் வைக்கணும். ஏ
எப்படி வருது? நம்ம பக்கெட் வந்துச்சு. சரி கொடு, இது வந்துச்சு.
போய் அங்கே எடுத்துன்னு போய் வச்சிட்டா,
அது
அங்கே எடுத்துன்னு போய் வச்சுட்டு வா.
கொடு, அதை கொடுத்துட்டு போ. பக்கெட்டை கொடுத்துட்டு போ. தக்காளி போடுதில்ல. இந்த மாதிரி இருந்தால் நல்லா ரேட்டு சார்.
ம் ம் அந்த மாதிரி
இந்த மாதிரி இருக்கும் தக்காளி சைஸ். அந்த இருந்துச்சுன்னா ஒரு கூட அறநூறுபா அறநூறு.
ஆறுநூறுபா வரைக்கும் போகுது. ஆ,
ம்
இந்த மாதிரி குட்டிஸாக இருந்தால் ரொம்ப வேஸ்ட் இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு.
அது அதே வேஸ்ட்டு. இன்னும் மாட்டுக்கு குளிர்ச்சியாக இருக்கணும்.
ஆமாம், மாட்டுக்கு போட வேண்டியதாக இருக்கும். இல்லைனா பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிறவங்கலாம் எடுத்துன்னு போவாங்க.
இதெல்லாம் அணில் கடி.
ம்
ஒரு பெரிய பழத்தை இப்படி நாசனப்படுத்திருக்கு.
ம் ஆ அணிலும் ஜாலியாக இருக்குது, வந்து தோட்டத்தில் வந்து சாப்பிட்டு போகுது. சுற்றி மரம் இருக்குல்ல,
ம்
அதனால தான் சுற்றி நிறையா தேங்காய் மரம் இருக்குது.
இந்த சைடு திரும்பி பார்த்தா
நிறையா ஃபாரஸ்ட் மாதிரி நிறைய மரங்க இருக்கிறதுனால அணில்கள் நிறையா இருக்குது.
பறவைகள்.
பறவைகள் அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய சாப்பிடும் தக்காளிலாம் வந்து. முயலுக்கு நல்லா சாப்பிடும் இல்லைடா, முயல் தான் நல்லா சாப்பிடும், நல்லா வேட்டையாடுற மாதிரி.
ம் அதை அப்படியே வச்சிரு.
பக்கெட்டுக்கு கைப்பிடி இல்லாதனால டொயின் கட்டி வச்சுக்கிறாங்க.
ஜீனியஸ்.
ஆமாம், ஜீனியர்ஸ் எல்லாம் இங்கே ஜீனியர்ஸ் பண்ணுற வேலை இதெல்லாம்.
அங்கே பக்கெட் அண்ணா
ஆ அவ்வளோதான் போல.
அவ்வளோதான், அந்த கொல்லிக்கு போகலாம் அறுக்கிறதுக்கு.
அவங்க அணுக்குள்ள இருக்கிற கொத்தி.
செம்ம வெயில், அவன் தண்ணி ஒழுகுது. தக்காளி அறுக்கிறத விட்டுட்டு கிரிக்கெட் ஆட போகலான்ற.
ம் அதுக்கு தானே இப்போ வெயிலில் எடுத்து நிற்கிறது.
ம் ஓ, ஈவினிங் அறுக்க சொல்லிடுவாங்கன்ட்டு.
ம்
ஈவினிங்காக அறுக்க சொல்கிறதுனால இந்த வெயில்லே அறுத்துட்டு ஈவினிங்கே கிரிக்கெட் ஆட போகலாமா? பத்தியா இல்லையா பிளானு பசங்களுக்கு? இதெல்லாம் இருக்கு வேணாமா? இருக்கலாம்.
அறுத்துருங்க அறுத்துருங்க, அது அவ்வளோதான்.
இது ஓகே, நல்லா இருக்குது தக்காளி.
வா நிதிஷா.
ஆ, இந்தா தோஷினி,
சரி வாடா, எத்தனை போட்டது.
நல்லா பிடி, கட்டியமாக பிடி, கீழே விழுந்துரு போகுது.
அது கொத்திட்டா தூக்கிடுறேன்.
ம் தக்காளி ஒரு ஒரு பேசன் தான் வந்திருக்கு. இன்னும் ரெண்டு கொல்லியில் அறுத்தா இன்னும் ரெண்டு பேசன் வரும். ஒரு பேசன் தான் வருது ஒரு கொல்லிக்கு. இந்த மாதிரி வந்தால் விவசாயம் எப்படி பொழைக்கிறது? பார்த்து பார்த்து.
சரி ரெண்டு பக்கெட் எடுத்துன்னு வந்து
மூணு பக்கெட் இது தூக்கிக்கோ.
பூசாணி.
தூக்க முடியாத எதுக்கு தூக்குற? வெயிட் பண்ணு.
எதுல எங்க அது பொண்ணு கொடு.
கொடு கொடு, இதை தூக்கி கொடு.
நான் போறேன். இரு, நான் நானும் வரேன்.
ஆச்சு விடு.
போ போய் போ.
ம் போ. என்னடா தண்ணி அவ்வளோ நினச்சின்னு வந்துட்டியா என்ன?
எங்களுக்கு என்ன பண்றது?
ம் வெயிலுக்கு அப்படியே தண்ணி ஊற்றிக்கிட்டியா?
வேற என்ன?
ம் ம்
தண்ணி ஊற்றிதான் வச்சுக்கோ, வேர்வையிலே நனைஞ்சிடணும் வெயிலுக்கு.
ம் சில்லுன்னு நல்லாயிருக்கும்.
ஆ
இதுதான் எங்கள் பம்ப் செட்டு. தண்ணி போயிட்டுருக்கு. ம் வேறு அறுக்கலாம் நம்ம, அவங்க வர வழி. இது குளம், தண்ணி தேங்கிறதுக்கு. மீன் குட்டியெல்லாம் விட்டுக்கிறோம். ஆனால் இன்னும் பலையில் இப்போ தான் குட்டி குட்டிஸாக இருக்குது. எங்கே போகிற? இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறது இல்லையா? அங்கேருந்தா?
இந்த கொல்லியை முடிச்சுட்டா அந்த கொல்லியை முடிச்சிருக்கேன்.
தக்காளி இவ்வளோ பெருசு இருந்தால் நல்லா நல்லா ரேட் போகும். எல்லா செடிக்கும் இவ்வளோ பேர் தக்காளி இருக்கிறதில்ல. ம் இந்த பக்கம் இருக்குது பாரு.
ஆ
பாவக்காய் கொடி இருக்க தவிர காயே இல்லை. ஃபுல்லாக எல்லாம் நோகு வந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ மோசமாக இருக்குது. ம் எவ்வளோ குட்டிஸாக இருக்குது. ஸ்டார்டிங்கில் தான் நல்லா காய் பெரு பெருசாக வைக்கிது. அப்புறமா போக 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 ரொம்ப அதுவே மோசமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஜோஸ்னி தக்காளியாக இருக்கிறதுக்கு? சொல்லு,
கஷ்டமாக தான் இருக்குது.
சத்தமாக பேசு.
கஷ்டமாக தான் இருக்குது.
எவ்வளோ தக்காளி அறுத்த இது வரைக்கும்?
கொஞ்சம் தான் அறுத்தேன் நான். ஒரு பக்கெட் அறுத்தேன்.
ஒரு பக்கெட் தான் அறுத்துருக்கியா?
அங்கே ஒரு பக்கெட் அறுத்தேன், சின்ன பக்கெட்டு.
ம் விவசாயிங்க எல்லாத்தையும் முடித்து ஃபினிஷ் பண்ணுற வரைக்குள்ள ஒரு ரூபா லாபம் வர்றதில்ல. நட்டத்துக்கும் கூலிக்குமே சரியாக போயிடுது. போக வர பெட்ரோல் சார்ஜுக்கு மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு இருக்குது, கைக்கு கிடைக்குது. விவசாயம் பண்ணுறோன்னு மட்டும்தான் பெருமையாக சொல்லிக்கலாம். கீழெல்லாம் கூட இருக்குது பாரு, அதெல்லாம் கூட அருமா.
ஒரு தடவை பெருக்கி வந்துடலாம்.
ஆ
ஏய் ஆயா, சின்ன சின்ன சில எப்படி பேசுறது?
ஆறு களை அதெல்லாம் சரி ஆட்டாத பிடிங்கும்.
அது அப்புறமா பெரியப்பா பெரியப்பா எடுத்துன்னு எடுத்துட்டு பாரு, போய் கொட்டிட்டு வந்துரு.
அதுக்கு கேட்டு
பெரியவங்கெல்லாம் யாரும் வரலையா அறுக்கிறதுக்கு?
வருவாங்க.
ஐயோ
ஆனா எனக்கு வரல.
இதாக இருக்கிறதுக்கே ஆள் இல்லை, ஆள் தேவையில்லைன்ட்டு. அப்பா
ఎత్తుకలా ఉంటుందా?
அது கபர்லத்துக்கு வந்தானே வரலாம்.
யாரும் இல்லைடா அவங்க. ரொம்ப பொடுசு இருக்குது இதில். ஆ
ம் ம் ம்
இந்த அடியில் கத்தெல்லாம் இருக்கு.
சொல்றாங்க.
டாடா, அது காய்
கேட்டோம் பழம் தான் போதும்.
அடியில் இருக்கிறதெல்லாம் பாவம். முடிஞ்சு போன அப்ப நானே வருவியா?
யார் வேலைக்கு வராங்களா? பூர்ணி அம்மா வேலைக்கு வராங்களா? தக்காளி அறுக்கிறதுக்கு தண்ணி ஓடுது, தண்ணி எடுத்துக்க வேண்டியது தானே? ஆ மிஷின் ஆஃப் பண்ணிட்டா?
எதுக்கு உங்களுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ
தண்ணி ஊற்றிக்கலாம்.
கிணத்துல போய்
ம் போடா உனக்கு.
நீ அந்த பக்கெட்டு குத்துரு, நான் என் பக்கெட்டு எனக்கு
ஏய்
பாட்டு பார்த்தே இல்லையா? தனனா தனனான்ட்டு.
அவளுக்கு மலமா போயிட்டா பாட்டு.
மாமா.
ஓய்
வா வா சீக்கிரம் வா.
அங்கே இரு நீ மனா,
த
அங்கேயே வீட்லயே இரு, ஆயா கூட ஆயா கிட்டலே இரு, இங்கேயே வராத.
பாவக்காய் இதுக்கு மேலே வளருதா கலை? வளருது அவ்வளோதான் இல்லை?
வளரும்.
வளருமா? இப்படியே விட்டா வளரும்.
ம்
பை தக்காளி.
பாவக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ போகுது?
ஏன் பக்கெட்டு?
கிலோ நாற்பது போகுது.
கிலோ நாற்பதா?
நான் பக்கெட்.
டேய் அடுத்து போடு.
ம் கீழே கீழே பாரு ஜோஸ் நேரம்.
சரி நீ கூட தக்காளி ஒழுங்கா இருக்க மாட்டேங்கிற.
இப்படி பாட்டு.
சும்மா மேலே யார் யார் அதெல்லாம் இருக்கு, அப்படியே போகாத. இங்கெல்லாம் பாரு இருக்குது பாரு,
அது அந்தானிக்கா.
கீழெல்லாம் விட்டுறீங்க பாரு. ம்
தொட்டு
கீழே போட.
தொட்டு எடுத்துரு.